ஒரு மனிதன் சந்திரனை அடைய வேண்டும் என்று கனவு கண்டான். பல தசாப்தங்களாக அவன் ஒரு பிரம்மாண்டமான ட்ரெபுச்செட்டை உருவாக்க உழைத்தான். ஒரு சுத்தியல் தாக்குதலின் மூலம் அவரது உதவியாளர் முதல் உருவத்தை சாத்தியமற்ற வேகத்தில் வானத்தை நோக்கி செலுத்தினான். கடைசியில் கண்டுபிடிப்பு வேலை செய்தது. உற்சாகத்தால் எரிந்து அந்த மனிதன் ஒரு டைட்டானியம் ஹெல்மெட்டை அணிந்து ஒரு ஆக்சிஜன் குழாயைக் கட்டி தனது உயிர்நாடியான முதுகில் ஒரு கயிற்றைக் கட்டினான். அவனது உயிர்நாடி வீடு. அவன் தயக்கமின்றி படுத்தான். ஒரு ஒளியின் மின்னலில் மேகங்களுக்கு அப்பால் உயர்ந்து 77,419 நாட்கள் பறந்து இறுதியாக அதை உடைத்தான். அவன் இதயம் உண்மையை பார்க்கும் வரை துடித்தது. சந்திரனில் சிதறிக் கிடந்தது உயிரற்ற உடல்கள். அவரது கடந்த கால சோதனை பாடங்கள் அனைத்தும் ஒருபோதும் திரும்பி வரவில்லை. சந்திரன் ஒரு கனவுலகம் அல்ல, ஆனால் ஒரு கல்லறை, அமைதியான, குளிர்ச்சியான மற்றும் வாழ்க்கையை தக்கவைக்க தகுதியற்றது. விரக்தியடைந்த அவர் இடிபாடுகளிலிருந்து ஒரு சமிக்கையை உருவாக்கி வெற்றிடத்தில் கத்தினார். பதில் இல்லை. நம்பிக்கை மங்கியவுடன் அவன் முதுகில் இருந்த கயிறு புரண்டு அவனை விண்வெளி வழியாக பூமியில் உள்ள ஒரு காட்டிற்குள் இழுத்துச் சென்றது. அங்கு அவரது ஊழியர்கள் காத்திருந்தனர். அவன் திரும்பி வந்தான், ஆனால் என்றென்றும் மாறிவிட்டான்.